அனைவருக்கும் வணக்கம். ஆயுர்வேதம் என்பது நமது உடலில் சக்தி தரும் புள்ளிகளை தூண்டி நமது உடலின் ஆரோக்கியத்தை வளப்படுத்துகிறது. எனவே ஆயுர்வேதம் கூறும் உணவு விதிமுறைகளை கட்டாயமாக பின்பற்றுவது மிகவும் அவசியமாகும். பசலைக்கீரை மற்றும் எள் கலந்த உணவுகளை சாப்பிட்டால் அது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். ஏனெனில் இவற்றில் உடல் உஷ்ணம் ஏற்படுத்தும் பண்பு உள்ளது. திப்பிலியுடன் மீன் அல்லது தேன் கலந்து சாப்பிட்டால் அது இறப்பை உண்டாக்கி விடுமாம். ஏனெனில் மீன் பொரித்த எண்ணெயை திப்பிலியுடன் பயன்படுத்தக்கூடாது என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. நுரையீரல் அல்லது சுவாச பாதிப்புகளுக்கு துளசி இருக்கும் கேப்சூல் அல்லது துளசி சாறு குடித்தால் அடுத்த அரை மணி நேரத்திற்கு பால் குடிக்கக்கூடாது. தேன் சாப்பிட்ட பிறகு ஒயின் அல்லது இனிப்பு உணவுகளை சாப்பிடக்கூடாது. இதனால் சுவாச சம்பந்தப்பட்ட கோளாறுகளை சந்திக்க நேரிடும். முருங்கை, முள்ளங்கி மற்றும் பூண்டு உணவுகளை சாப்பிட்ட பின் பால் குடிக்கக்கூடாது. ஏனெனில் இதனால் சரும அலர்ஜிகள் உண்டாகும் வாய்ப்புகள் அதிகம் என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. எலுமிச்சை, மாம்பழம், ஆரஞ்சு, மாதுளை போன்ற புளிப்பான பழங்களுடன் அல்லது அவற்றை சாப்பிட்டவுடன் பால் குடித்தால் ஜீரண சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாகும். மோருடன் வாழைப்பழம் சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏனெனில் இவை உடலில் உஷ்ணம் உண்டாக்கும் வாய்ப்புகளை அதிகமாக்கிவிடும். விளக்கெண்ணெயில் சமைத்த இறைச்சி உடலில் செரிமான பிரச்சனை மற்றும் வயிற்று தொடர்பான கோளாறுகளை உண்டாக்கிவிடும். நன்றி.